என்ன மாதிரியான இங்கிலீஷ் லெட்டர்ஸ்ல பேர் ஸ்டார்ட் ஆனா வந்து ரொம்ப நல்ல பாசிட்டிவா இருக்கும்?
பொதுவாக ஒவ்வொரு பிறந்த தேதிக்கும் ஒவ்வொரு விதமான எழுத்துக்கள் இருக்குது, எண்கள் இருக்குது. சூரியனுடைய ஆதிக்கம்னு சொல்லக்கூடியது ஏஐஜேக்யூஒய் எழுத்துக்கள். உதாரணத்துக்கு அரவிந்த், இந்திரா, ஜெயராம். ஒரு சூரியனுடைய வடிவத்தை போட்டுட்டு அந்த சூரியனுடைய வடிவத்தில் சூரியனுடைய படம் போட்டுக்கலாம். பிற்பாடு வந்து அந்த பேப்பரில் பின்பகுதியில் வந்து ஒரு ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சிக்கலாம். அந்த ஸ்வஸ்திக் சின்னங்கிறது சாதாரண இல்லை, அது ஐம்பத்தஞ்சுன்னு சொல்லக்கூடிய வடிவம் தான் அந்த ஸ்வஸ்திக். இந்த எழுத்து கொண்டவங்க ஏஐஜேக்யூஒய் கொண்டவங்க அதிர்ஷ்டக்காரங்கன்னே சொல்லலாம். எங்கே ஃபெயிலியர் ஆவாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க திருமணத்தில் தான் அவங்களுக்கு பிரச்சனை வரும். இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கைங்கிறது இறைத்தன்மையோட இருந்தால் மட்டும்தான் அதுலேருந்து மீண்டெழுந்து வர முடியும். ஸோ ஒரு முப்பது விதமான காம்பினேஷன், முப்பத்தி ரெண்டு விதமான காம்பினேஷன்ஸ் மட்டும்தான் ட்ரபுள்டே பிறக்கிறது. அந்த மாதிரி ட்ரபுள்டோட பிறக்கும்போது, இந்த ஆன்டி நம்பருடைய பிறக்கும்போது பேர் மட்டும் கரெக்டாக வச்சா தான் அவங்க சிறப்பாக வாழ்க்கை.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணல்ல நம்ம கூட scientific numerologist and certified gemologist Balasubramanian sir இருக்கார். வணக்கம் சார்.
வணக்கமா, வாழ்க வளமுடன். YouTamil Bakthi நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்களையும் நிர்வாகத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்மா, சொல்லுங்கள்.
நன்றி நன்றி சார்.
வணக்கம்.
ஸோ பொதுவாக இப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நியூமராலஜியை ரொம்ப பிலீவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
அண்ட் பேர் வைக்கிறதுமே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக பிறந்தோன்னே அந்த டைம் இதெல்லாம் வச்சு பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ இப்போ இங்கிலீஷ் லெட்டர்ஸ், இப்போ நம்மளோட பேரோட ஆரம்பத்தை லெட்டர்ஸை வந்து எல்லாருமே வந்து அந்த நியூமராலஜி படி தான் பார்த்து வைக்கிறாங்க. என்ன மாதிரியான இங்கிலீஷ் லெட்டர்ஸ்ல பேர் ஸ்டார்ட் ஆனா வந்து ரொம்ப நல்ல பாசிட்டிவா இருக்கும் சார்?
பொதுவாக ஒவ்வொரு பிறந்த தேதிக்கும் ஒவ்வொரு விதமான எழுத்துக்கள் இருக்குது, எண்கள் இருக்குது. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ இன்றைய கால தலைமுறை ஜென்ரேஷன் இசட்டுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, இந்த கால தலைமுறையினருக்கு என்ன தெரியுது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, வர வர பார்த்தீங்கன்னாக்கா ராசி நட்சத்திரம், நம்ம காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராசி நட்சத்திரம் சொல்லி அதெல்லாம் இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ உள்ள ஜென்ரேஷன்ஸுக்கு வந்து இப்போ அவங்களுடைய பேரை பொறுத்து ஆங்கில எழுத்துக்கான அதிர்ஷ்ட குறியீடுகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தலைப்பில் வந்து நம்ம அதை பேசலாம். எப்படின்னு கேட்டிங்கனாக்கமா, சூரியனுடைய ஆதிக்கம்னு சொல்லக்கூடியது ஏஐஜேக்யூஒய் எழுத்துக்கள். உதாரணத்துக்கு அரவிந்த், இந்திரா, ஜெயராம், கியூங்கிறது பேர் கிடையாது, ஒய்ங்கிறபது யாஷினி, அந்த மாதிரியெல்லாம் பேர் இருக்கு இல்லைங்களா. அந்த மாதிரியான ஏஐஜேக்யூஒய் அந்த மாதிரியான ஆங்கில எழுத்துக்கள் ஆரம்பிக்குது பார்த்தீங்களா. இப்போ அந்த மாதிரியாக உள்ளவங்களுக்கு சூரிய ஆதிக்கம்னு சொல்லக்கூடியது. ஸோ அவங்களுக்கு வந்து என்ன விதமான அதிர்ஷ்ட குறியீடுகள் வேலை செய்யும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி பேர் உள்ளவங்க வந்து யூஸ் பண்ணுற குறியீடு பார்த்தீங்கன்னாக்க ஒரு சூரியனுடைய வடிவத்தை, சூரியனுடைய வடிவம் எல்லாருக்கும் தெரியும், ரவுண்டாக போட்டு போட்டுக்கிறது போட்டுட்டு அந்த சூரியனுடைய வடிவத்தில் சூரியனுடைய படம் போட்டுக்கலாம்.
ஆமா, சன்.
அல்லாட்டி அந்த ரவுண்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னாக்க ஏழு குதிரைகளோட உள்ள சூரியனுடைய படத்தை வரைஞ்சிக்கலாம். பிற்பாடு வந்து அந்த பேப்பரில் பின்பகுதியில் வந்து ஒரு ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சிக்கலாம். அந்த ஸ்வஸ்திக் சின்னங்கிறது சாதாரண இல்லை, அது ஐம்பத்தஞ்சுன்னு சொல்லக்கூடிய வடிவம் தான் அந்த ஸ்வஸ்திக் சின்னம்னு சொல்லக்கூடியது. ஐம்பத்தஞ்சு அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கனாக்க, ஆமாம், ஐம்பத்தஞ்சுங்கிறது சத்ரு ஜெயம்னு சொல்லக்கூடியது.
ம்.
சத்ரு ஜெயம்னா பார்த்தீங்கன்னாக்க மேஷத்தில் சூரியன் வந்து உச்சமாகிற இடம். ஸோ அதனால் சத்துருக்களை எல்லாம் வந்து இல்லாமல் பண்ணக்கூடிய ஒரு ஜெயம் பண்ணக்கூடியது. இவங்களுடைய பிறந்த தேதிக்கு எப்படி இருந்தாலும் சரி, பேருனுடைய அமைப்புக்கு பார்த்தீங்கன்னாக்க நிச்சயமாக வந்து கவர்மெண்ட் உத்தியோகம், அரசு அரசியல் சார்ந்த அரசியல் சார்ந்தது, பொலிட்டிக்கல், அதை மாதிரி கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரியான வேலைகளுக்கு இவங்க பிரமாதமாக ஒத்து வருவாங்க. ஸோ இவங்க அந்த மாதிரியான வேலைகள், அந்த மாதிரியான விஷயங்கள், எக்ஸாம்ஸ் எழுதுறது எல்லாமே செஞ்சுக்கலாம்.
ம்.
அந்த எக்ஸாம்ஸில் வெற்றி பெறணும் அல்லது அவங்க வாழ்க்கையில் வந்து சிறப்பாக இருக்கணும், அந்த அரசியல்லையோ அரசு சார்ந்த தொழில்கள்லையோ இயற்கை வைத்தியம் தொடர்பான ஒரு விஷயங்கள்லையோ, இயற்கை வைத்தியம்னா இந்த நேச்சுரோபதினு ஒரு சப்ஜெக்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி உள்ளவங்க. ஸோ இந்த மாதிரி உள்ளவங்க இவங்க வந்து என்ன பண்ணணுன்னாக்கா ஒரு பேப்பர்லேயோ அல்லது ஒரு கார்டுலேயோ அல்லது செல்ஃபோன்லேயோ அது ஃபோட்டோ மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டா கூட போதும். ஒரு ரவுண்டு படம் வச்சு அதில் வந்து ஒரு சூரியனார் படம் தெரிகிற மாதிரி வந்து அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை படத்தை வந்து பேப்பரில் வரைஞ்சி பாக்கெட்டில் வச்சுக்கிறது. காலையில் எழுந்திரிச்சோன்னே அந்த சூரியனார் படத்தை பார்க்குறது ரொம்ப நல்லது. வசதி உள்ளவங்க என்ன பண்ணான்னு கேட்டிங்கனாக்கா ஒரு ரவுண்டு ஷேப்பில் வந்து கோல்டில் தான் செய்யணும். கோல்டு விலை அதிகமாக இருக்குங்கிறதுனால அவங்க பட்ஜெட்டுக்கு ரெடியானதுக்கு பிறகு அந்த கோல்டில் வந்து ரவுண்டு மெட்டீரியலில் கட் பண்ணி போடக்கூடாது. ரவுண்டில் வந்து பிளேட்டில் வந்து சூரியனார் படம் போடலாம், இல்லாட்டி ரவுண்டு சூரியன் படமே போடலாம். பிற்பகுதியில் வந்து பின்னடி, அதாவது பின்னடினா அதோடைய பேக் சைடு அந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை அரைஞ்சிக்கிறது. இந்த ஏஐஜேக்யூஒய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எழுத்து ஆரம்ப எழுத்துக்களாக கொண்ட பேர்காரங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல விஷயங்களை கொடுக்கும். அதிர்ஷ்ட குறியீடாக நம்ம அதை எடுத்துக்கலாம்.
ஓஹோ ஹோ ஹோ. இப்போ இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு சார் நமக்கு இம்பாக்ட் கொடுக்கும் சேஞ்சஸ்?
பொதுவாக ஒவ்வொரு பிறந்த தேதி ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து இப்போ ராசி நட்சத்திரம் அப்படின்லாம் நம்ம சொல்லும்போது, இந்த மாதிரி வந்து லக்னம்னு நம்ம சொல்லும்போது இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஃபேக்டர்னு ஒன்று, ஒரு மனிதனை குறிக்கக்கூடிய ஃபேக்டர்னு நம்ம சொல்லக்கூடியது. அந்த ஃபேக்டரில் வந்து இந்த பேரினுடைய ஆரம்ப எழுத்தும் மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. ஸோ அந்த மி அந்த எழுத்துக்களை மட்டும் கவனித்து அந்த எழுத்துக்குண்டான அதிர்ஷ்ட குறியீடு யூஸ் பண்ணுறதும் ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். தடைகள் தாமதங்கள் விலகும். இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த எழுத்து கொண்டவங்க ஏஐஜேக்யூஒய் கொண்டவங்க அதிர்ஷ்டக்காரங்கன்னே சொல்லலாம். எங்கே ஃபெயிலியர் ஆவாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க திருமணத்தில் தான் அவங்களுக்கு பிரச்சனை வரும். இப்போ நான் சொல்கிறது வந்து நல்லா ஞாபகம் வச்சுங்க, இவங்களுக்கு எங்கேயுமே பிரச்சனை வராது, திருமணங்களில் மட்டும்தான் பிரச்சனை வரும். ஏன் பிரச்சனை வரும்னாக்க இவங்க பொறுத்த வரைக்கும் பிடிவாத குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க.
இவங்க வந்து இதைத்தான் செய்யணும், இப்படி தான் செய்யணும். ஏன்னா நேர்மையான பாதையாகவும் இருக்கும், அவங்க சொல்கிறது கரெக்டாகவும் இருக்கும். ஆனால் அதில் முரண்பாடுகள் ஏற்படும் போது தான் அந்த மனமுறிவு பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படக்கூடியது. இவங்களுக்கு மற்ற எல்லா இடத்துலையும் பிரமாதமாக வேலை செய்கிறவங்க திருமண விஷயத்தில், திருமண பந்தத்தில் மட்டும் கொஞ்சம் ஃபெயிலியர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு இந்த அதிர்ஷ்ட குறியீடு அற்புதமாக வேலை செய்யும்.
இப்போ நீங்களே வந்து ஏஐ ஜேக்யூஐன்னு சொல்றீங்களே, ஏன் சார் நம்ம ஆளுங்க கியூல பேரே வைக்க மாட்டாங்க?
சரி, கியூங்கிறதுமே ஒரு குயின் அப்படின்னு சொல்லக்கூடியது. குயின்னு சொன்னீங்கன்னாக்க ராஜா ராணி சம்மந்தப்பட்டது அது. ஸோ அந்த குயின்ங்கிறது பார்த்தீங்கன்னாக்க நம்ம எழுத்துக்களில் பெரும்பாலும் கியூ அப்படிங்கிற போதே இந்த ரெண்டு எழுத்து வருது பார்த்தீங்களா, இக் யூன்னு வருது. ஸோ அதை எப்படி உச்சரிக்கிறது நம்ம? ஸோ அதனால் ஆமாம், கியூ அப்படிங்கிற போது ரெண்டு எழுத்துக்கள் வருது இல்லைங்களா, அதனால தான் நம்ம அந்த பேர் வைக்கிறது இல்லை. அப்படிதான் ஒரு காரணம் அது.
ஓ, ஆனா கியூல பேர் வச்சா எப்படி இருப்பாங்கன்னு சொன்னீங்க, நல்லா இருப்பாங்க.
கியூவில் வந்து குரேஷின்னு பேரெல்லாம் இருக்கே உங்களுக்கு, பெரிய ஆட்கள்லாம் இருக்காங்க குரேஷி.
ம் ம்
அது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா சூரிய ஆதிக்கம் கொண்ட எழுத்து. ஸோ அது வந்து ஆட்சி அதிகாரத்தில் ரொம்ப அற்புதமான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியது மாதிரி.
ஓ, இப்போ நீங்க இந்த மாதிரி சொல்றீங்கல்ல சார், இப்போ பிறந்த உடனேயே அந்த டைமை வச்சுதான் நீங்க இந்த மாதிரிலாம் வந்து பேர் வைக்கணும்னு சொல்வீங்க.
ம் பேர் வைக்கணும்னு சொல்கிறாங்க. அதாவது நாம நட்சத்திரங்கள்னு சொல்லக்கூடியது. அவங்க வந்து நாம நட்சத்திரம்னா எப்படின்னு கேட்டிங்கனாக்கா பிறந்த தேதி, பிறந்த தேதி இல்லை, பிறந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நட்சத்திரத்தை குறித்து, நட்சத்திர பாதங்களை குறித்து, பாதத்துக்குன்னு ஒரு எழுத்து குறிப்பிடுவாங்க. ஆனால் அந்த முறை வந்து எனக்கு என்னமோ அவ்வளோ சிறப்பான முறையாக தெரியல. அப்புறம் ஆங்கில எழுத்துக்கள் ஆங்கில பிறந்த தேதிகளுக்கு ஏற்ற மாதிரி வைக்கும்போது சிறப்பான பலன்களாக கொடுக்கு கொடுக்குது. அப்படியே இல்லை என்னால் முடியலை, இப்போ நாங்கள் வந்து இப்போ தான் இப்போ வந்து மிடில் ஏஜில் இருக்கோம், எங்களால் பேரெல்லாம் மாற்ற முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த குறியீடு, அதிர்ஷ்ட குறியீடு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay okay okay. நீங்க உங்க ஸ்டைல்ல இப்போ ஒரு பேபி பிறந்திருக்குன்னா எப்படி பேர் வைப்பீங்க?
பிறந்த தேதியை கேட்டுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பிறந்த தேதியை தான் ஃபஸ்ட்டு கேட்பேன். இதில் முக்கியமான விஷயங்கள் பார்த்தீங்கன்னாமா, பிறந்த தேதி வந்து பிறந்த ஒரு குழந்தை பிறக்குதுனாலே அது மூன்று விதமான தன்மைகளை ஏற்படுத்தும். என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்பாவுக்கு அம்மாவுக்கு பாதிப்புகளையும் ஏற்படுத்தும், பாசிட்டிவ்களையும் ஏற்படுத்தும். தனக்கு பாசிட்டிவையும் ஏற்படுத்தும், பாதிப்புகளையும் ஏற்படுத்தும். ஃப்யூச்சர் ஜென்ரேஷன்ஸ் அவங்களுக்கு பின்னாடி திருமண வாழ்க்கை, அவங்களுக்கு பிறக்கப்படுற குழந்தைகள் இருக்கு இல்லையா, அந்த சங்கிலி தொடர், அதில் எங்கேயோ ஒரு கண்ணியில், அதாவது பா ஃபாஸ்ட் கண்ணியோ ப்ரெசன்ட் கண்ணியோ ஃப்யூச்சர் கண்ணிலையோ எங்கேயோ ஒரு இடத்துல பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளை நம்ம வந்து ஆரம்பத்திலேயே கண்டறிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி எழுத்துக்களை அமைச்சிக்கிறது சிறப்புமா. உதாரணத்துக்குமா ஒவ்வொரு எண்களுக்கும் நட்பு எண்கள் எதிர் எண்கள்னு இருக்குது. உதாரணத்துக்கு ஒன்றாம் நம்பருக்கு வந்து நட்பு எண்ணுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றாம் நம்பர் நல்லாயிருக்கும், அஞ்சாம் நம்பர்லாம் நல்லாயிருக்கும். எதிர் எண்ணுன்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் எதிரியாக இருக்கும். ஸோ ஒன் அண்ட் எயிட்டுன்னு பிறந்த பிறந்த தேதி ஒன்றா இருக்கும். விதி எண் தேதி மாத வருஷத்தை கூட்டி பார்த்தீங்கன்னா எட்டுன்னு வரும். பொதுவாக வந்து நான் பார்த்தீங்கன்னாக்கா தேதி மாத வருஷ கூட்டி எண் வந்து எட்டுன்னு வரும்போது அவங்க வந்து வாழ்க்கையில் அவங்க வாழ்க்கையை கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட வேண்டியதுதான். அவங்க எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்தாலும் சரி, எவ்வளோ படிப்பு படித்தாலும் சரி, நீங்கள் வரலாற்றில் எடுத்து பாருங்கள், கூட்டி எண் எட்டு உள்ளவங்க கடவுளாக பார்த்து அருளப்பட்ட வாழ்க்கையை தான் நல்லா வாழ்வாங்களே தவிர்த்து தானாக இதை தேடி போனாங்கனாக்கா நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா விதியில் வந்து எட்டாம் நம்பர் உட்காந்துருக்கு. ஸோ விதி எண்ணில் எட்டாம் நம்பர் உட்காரும்போது நம்ம வந்து ஒன் அண்ட் எயிட்டாக இருந்தாலும் சரி, ஃபைவ் அண்ட் எயிட்டாக இருந்தாலும் சரி, ஃபைவ்ங்கிறது ரொம்ப அற்புதமான நம்பர். ஆனால் அதுக்கு விதி எண்கள் வந்து எட்டாம் நம்பர் அமையும் போது ஒரு நல்ல வாழ்க்கை அமைகிறதுக்குண்டான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கும். ஆனால் கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு தங்களுடைய பயணத்தை தொடர்ந்தாங்கன்னா நிச்சயமாக வெற்றிகரமான ஒரு வாழ்க்கை உண்டு. அது நிச்சயம்,
இப்போ லைஃப் நம்பர் ரொம்ப முக்கியமா சார்?
கண்டிப்பாக உண்டு.
இப்போ டே நம்பர், நம்ம பிறந்த டே நம்பரும் லைஃப் நம்பரும் ஒரே மாதிரி இருந்தா
டே நம்பர்னால் நீங்கள் சொல்கிறது வந்து டே நம்பர் அப்படிங்கிறது நீங்கள் கிழமை கிழமையோட நம்பரை சொல்கிறீங்க.
பிறந்த டேட்டு,
டேங்கிறது கிழமையை குறிக்கும்.
ஓ சாரி நம்பர் நம்பர் நான் சொல்றது வந்து பிறந்த டேட்டு,
டேட்டுங்கிறது டேட்டுங்கிறது பர்சனல் குவாலிஃபிகேஷன், உங்களுடைய பர்சனாலிட்டி. பர்சனாலிட்டி எப்படி ஒன்றாம் நம்பரில் பிறந்தவங்களுக்கு பர்சனாலிட்டி எப்படின்னா, ரெண்டாம் நம்பரில் பிறந்தவங்களுக்கு பர்சனாலிட்டி அப்படின்னா குணாதிசயங்களை குறிக்கக்கூடியது தான் பர்த் நம்பர்னு சொல்லக்கூடியது. நான் சொல்கிறது ஃபேட் நம்பர்னு சொல்லக்கூடியது. ஃபே கூட்டல் வந்து அது வந்து நம்ம நிர்ணயிக்கிறது இல்லை, விதி நிர்ணயிக்கிறது.
அது மொத்த கூட்டல்.
இவங்களுக்கு விதி எப்படி விளையாடுது, இவங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கா நெகட்டிவாக இருக்கா, இதை வந்து நம்ம வந்து கூட்டி எண் எட்டு வரும்போது நம்ம எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா அது ஒரு நெகட்டிவாக தான் இருக்கும். பட் கடவுளுடைய ஒப்புதலை விட்டுட்டோம்னா அது நல்லாவே.
லைஃப் நம்பர் பொதுவா எதுல இருந்தா ரொம்ப லக்கி சார்?
பொதுவாக வந்து பர்த் நம்பர் ஃபேட் நம்பர் ரெண்டே நம்பர் தான். டே நம்பர்னு ஒன்று இருக்குது, அது வந்து கிழமை எண்ணுன்னு சொல்லுவாங்க. நம்ம சொல்கிறது வந்து பர்த் டேட் நம்பர், டேட் நம்பர்னு சொல்லக்கூடியது.
ஓ, இதுதான் நான் கேட்க வந்தேன். பர்த் டேட்டும் லைஃப் டேட்டும் ஒன்னா, like one and one, two and two, three and three அப்படி வந்துச்சுன்னா
அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே நம்பராக வந்துச்சு, ரெண்டு நம்பரும். நீங்கள் லைஃப் நம்பர்னு குறிப்பிடுறது, ஃபேட் நம்பர்னு நான் சொல்கிறது. இப்போ ரெண்டுமே ஒரே நம்பராக இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய கேரக்டர்ஸ் எப்படி இருக்கும்னா one and one, two and two, three and three, four and four, five இருக்குங்க இல்லைங்களா. இவங்களுக்கு வந்து ஒரு கேரக்டர் இருக்கும். என்ன கேரக்டர் அப்படின்னு கேட்டிங்கனாக்க பிடிவாத குணம் நிச்சயமாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். பிடிவாத குணம் நிச்சயமாக இருக்கும். வாழ்க்கையில் வந்து நிச்சயமாக ஒரு குறிக்கோள் அவங்க வச்சு செயல்பட்டாங்கனாக்க அது ஏழை பணக்காரங்கள் முட்டாள் அறிவாளி எதையும் பார்க்காது. ஒரு குறிக்கோளை மட்டும் செயல்பாடு பண்ணி அவங்க அதை நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டாங்கனாலே நிச்சயமாக வெற்றி உண்டு. நான் நிறைய கவனிச்சிருக்கேன், நிச்சயமான வெற்றி உண்டு. பார்க்கும்போது பிடிவாதம் குணம் கொண்டவங்க இப்படி இப்படின்னு வெளியிலேருந்து என்ன வார்த்தைகளை போட்டாலும் அவங்க வந்து பர்சனல் லைஃப்பில் நல்ல மாதிரியாக தான் இருப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாகவே அமைச்சுக்குவாங்க. இயற்கையாகவே அந்த குறிக்கோள் வந்து ஒரு வெற்றி அடைகிற குறிக்கோள் நிச்சயமாக அவங்களுக்கு அமையும். நிச்சயமாக வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஆனால் குறிக்கோள் இல்லாமல் இருந்துடக்கூடாது. ஏதாவது ஒரு குறிக்கோள் வச்சு நகர ஆரம்பிச்சிங்கனாக்க அது மிகப்பெரிய குறிக்கோளாக இருந்தாலும் அது வெற்றி நிச்சயம். ஆனால் என்னென்னா பிடிவாத குணம் கொண்டவங்கன்னு மற்றவங்க சொன்னாலும் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
இந்த டே நம்பர்னு சொல்றோம்ல சார், எந்த கிழமையில பிறக்கிறாங்களோ அது வந்து எந்தெந்த கிழமைக்கு எந்தெந்த நம்பர் சார்?
ஆமாம், கிழமைன்னு பார்க்கும்போதுமா ஞாயிற்றுக்கிழமைனா ஒன்று வரும், திங்கள் கிழமைனா ரெண்டு வரும். இதில் முக்கியமான ஒரு குறிப்பு என்னென்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே தான் ஆங்கில தேதிகள் மாறும். பன்னெண்டு மணிலேருந்து ஆங்கில தேதி மாறும். உங்களுக்கு தெரியும், புத்தாண்டு கொண்டாடுறோம். நைட்டு டிசம்பர் முப்பத்தொன்று புத்தாண்டு கொண்டாடுறோம். டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி நைட்டு பன்னெண்டு மணிக்கு மாறி டி ஜனவரி ஒன்று பிறந்துடுது. ஆனால் கிழமைங்கிறது எங்கே பிறக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழ் தேதியோட தான், சூரிய உதயத்தோடு தான் பிறக்குது. அப்போ ஆறு மணிக்கு மேலே தான் வந்து உங்களுக்கு கிழமைகள் உதயமாகுது. ஸோ அதனால் ஞாயிற்றுக்கிழமைங்கிறது காலையில் ஆறு மணிலேருந்து அடுத்த நாள் காலையில் ஆறு மணி வரைக்கும். ஸோ ஞாயிறுங்கிறது ஒன்றாம் நம்பரை குறிக்கிறது, திங்கட்கிழமை அப்படிங்கிறது ரெண்டாம் நம்பரை குறிக்கிறது, அதுக்கடுத்து செவ்வாய் அப்படிங்கிறது ஒன்பது, புதன்கிறது ஐந்தை குறிக்குது, வியாழன்கிறது மூன்றாம் நம்பரை குறிக்குது, வெள்ளிங்கிறது ஆறாம் நம்பரை குறிக்குது, சனிங்கிறது எட்டாம் நம்பரை குறிக்குது.
ஓஹோ.
ஸோ சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஆதார சக்கரங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்க, இந்த ஆர்டர் இருக்குது இல்லைங்களா, ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி இருக்கு பார்த்தீங்களா. இந்த ஆர்டர் எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா எதேச்சையாக வந்ததில்லை. அந்த ஆர்டருக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கனாக்க, நம்மளுடைய இடுப்பில் இருக்கக்கூடிய மூலாதாரம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் சூரியன்னு சொல்லக்கூடிய சூரியனுடைய சக்கரம். சூரியன் இருந்தால் தான் மற்ற கிரகங்களே வேலை செய்யணும்னா ஆற்றல் கொடுக்கக்கூடியது அதுதான். ஸோ மூலமும் அதுதான், ஆதாரமும் தான். சூரியனுடைய சக்தி தான் மற்ற கிரகங்களுக்கும் வேலை செய்யும். அந்த சூரியனுடைய சக்தி எங்கே இருக்குனாக்க இடுப்பில் இருக்குது. அதுதான் ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்லக்கூடியது. அதுக்கு பிறகு வரக்கூடிய சக்கரத்தோட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா சுவாதிஷ்டான சக்கரான்னு பேர். அது வந்து சந்திரனுடைய ஆதிக்கத்தில் உள்ளது. ஞாயிற்கு அடுத்து திங்கள் வந்துருச்சா, அதுக்கடுத்து மணிப்பூரகம்னு சொல்லக்கூடியது செவ்வாயினுடைய சக்கரம், செவ்வாய்க்கிழமை வந்துருச்சா. புதன் வந்து அநாகதம்னு சொல்லக்கூடியது, ஹார்ட் சக்கரான்னு சொல்லுவாங்க. இந்த அநாகதம் புதன்கிழமை வந்துருச்சா. விசுத்தின்னு சொல்லக்கூடியது அது வந்து குருவுக்கு உண்டானது, வியாழக்கிழமை வந்துருச்சிங்களா. அதுக்கு அடுத்தது ஆக்கினைன்னு சொல்லக்கூடிய ஆக்ஞா சக்கராங்கிறது சுக்கிரனுடைய சக்கரா, அது வெள்ளிக்கிழமை வந்துருச்சிங்களா. சனிக்கிழமை அன்னைக்கு சகசிரார சக்கரா இங்கே வந்துடும். ஸோ இந்த ஆர்டர் ஆஃப் the Chakra இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஆர்டர் ஆஃப் the days. அப்போ ஒருத்தருக்கு என்னன்னு கேட்டிங்கனாக்கா ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பித்து சனிக்கிழமை அன்னைக்கு அவங்களுடைய ஆதார சக்கரத்தில் இங்கே வந்து சக்திகளெல்லாம் சேர்ந்துருக்கும். அதனால தான் சனி நீராடுன்னு சொல்கிறது ஆண்களுக்கு தான் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமை சனி ஆயில் எண்ணெய் நீராட்டினா போதுமானது. ஆண்களை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமை நைட்டு இங்கே தான் இருக்கும். இதில் மிக முக்கியமானது நான் ஏற்கனவே நிறையா டிவியில் குறிப்பிட்டிருக்கேன். என்னன்னு கேட்டிங்கனாக்க, ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆ பிஃபோர் சிக்ஸ் ஓ கிளாக் ஒரு விளக்கேற்றிட்டிங்கனாக்க அந்த வீட்டில் வந்து ருணரோக சத்துருக்கள் உள்ளே நுழையாது.
ம். நெகட்டிவிட்டி.
நெகட்டிவிட்டி, ருணரோக சத்துருக்கள்னால் கடன் வராது, ரோகங்கள் வராது, சத்துருக்கள் வராது. அப்படி வந்தாலும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அமைப்பு வந்து அந்த இடத்துல இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு மணிக்கு முன்பே எழுந்திருச்சு, ஏன்னா வந்து அந்த சைக்கிள் வந்து அப்போ தான் கம்ப்ளீட் ஆகுது. சகசிராரத்திலேருந்து மூலாதாரத்துக்கு என்ட்ரு ஆகும். ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்க before six o'clock five தேர்ட்டிக்கு ஒரு அலாரம் வச்சு எழுந்துறீங்க. குளிக்க கூட வேண்டிய கை கால் மூஞ்சி கழுவிட்டு ஒரு விளக்கு மட்டும் ஏற்றிருங்க பிஃபோர் சன்ரைஸ். ஏன்னா சூரியனுடைய சக்கரா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஏற்றிட்டீங்கனாக்க சூரியனுடைய சக்தி இந்த ருணரோக சத்துருக்களை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடும். உங்களுக்கு லைஃப் நல்லாயிருக்கும்.
ஏ சார், இப்போ பர்த் நம்பரும் லைஃப் நம்பரும் ஒன்றா இருக்கலாமா?
ரெண்டுமே ஒன்றா இருந்ததுனாக்கா ரொம்ப நல்லது தான். அது ஒரு பிடிவாத குணமாக இருந்தாலும் குறிக்கோள்கள் நிறைவேறும்.
ஓகே, இப்போ டே நம்பர் ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு இம்பேக்ட் பண்ணும் சார்?
டே நம்பருங்கிறது கிழமையினுடைய எண்ணுங்கிறது.
ஆமா.
கிழமைங்கிறது எப்படின்னாமா உங்களுக்கு பொதுவாகவே வந்து மொத்தம் மூணு விதமான ஃபேக்டர்ஸ் இருக்குது. மூணு ஃபேக்டரில் வந்து பர்த் ஃபேக்டரு, ஃபேட் நம்பர்னு சொல்லக்கூடியது கிழமை. இந்த கிழமைங்கிறது எங்கே கனெக்ட் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நமக்கு கிரகங்களுடைய கணக்காகும். உதாரணத்துக்கு ஜாதகத்தை எடுத்து பார்க்குறோம். இப்போ நான் செவ்வாய்க்கிழமையே பிறந்திருக்கேன்னா எனக்கு செவ்வாய் கிரகம் நல்லா இருந்தால் தான் அந்த செவ்வாய்க்கிழமை வந்து நல்லபடியாக வேலை செய்யும். இப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அப்படி இல்லை எனக்கு செவ்வாய் கிரகம் எங்கேயாவது பிரச்சனையில் மாட்டியிருக்காருன்னா எனக்கு சகோதர சகோதரிகளால் பிரச்சனை வந்துடும்.
புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ ஒருத்தர் ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கிறாரு, ஞாயிறுனா சூரியனை குறிக்குது. அந்த சூரியன் வந்து நல்ல இடத்துல இருந்ததுன்னா தகப்பனாரால் அவருக்கு நல்லது நடக்கும். குறிப்பாக வந்து அந்த ஜாதகத்துக்கே மெயினாக அதுதான் வேலை செய்யும்.
ம் ம் ம்
இல்லைன்னா அதாவது extreme positive, extreme negative.
Negative.
அப்போ ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்காரு ஒரு பையன், ஒரு பொண்ணை பிறந்திருக்காங்கன்னா ஒன்று அப்பாவால் மிகப்பெரிய நன்மைகள் விளையும், அல்லது அப்பாவால் கெட்டது நடக்கும். திங்கட்கிழமை பிறந்திருக்காங்களா அம்மாவால் பிரச்சனைகள் வரும், அல்லது அம்மாவுக்கு நல்லது பண்ணுவாங்க. செவ்வாய்க்கிழமை என்ன பார்த்தீங்கன்னா சகோதர சகோதரிகளுக்கு இவங்க நல்லது பண்ணுவாங்க, அல்லது அவங்க நல்லது பண்ணுவாங்க, இல்லாட்டி அவங்களால பிரச்சனைகள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன்கிழமை அப்படிங்கிற போது யாரை குறிப்பிடும்னா மாமன் வகைராவை குறிப்பிடும். போய் வாக்கப்பட்டு போன இடத்துலையோ அல்லது நம்ம பொண்ணு எடுத்த இடத்துலையோ அவங்க மாமனார் வந்து ஒரு பிரச்சனைக்குரிய நபராகவோ அல்லது பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியவரோ அல்லது நல்ல நபராகவோ, அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக அதுதான் வந்து பாதிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நன்மை தீமைகளை செய்யக்கூடியவராக இருப்பாங்க. வியாழக்கிழமை பிறந்திருந்தவரை என்னன்னு கேட்டிங்கனாக்கா கல்வி அறிவு, பெற்ற கல்வி அறிவு நல்லபடியாக யூஸ் ஆகுதா அல்லது நெகட்டிவாக யூஸ் ஆகுது, யூஸ் ஆகவே இல்லை, நல்லா நிறைய படித்து செலவு பண்ணி எல்லாம் படித்து நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த விதமான தன்மைகள். அல்லது படிப்புலேயே வந்து சின்ன படிப்புலேயே உதாரணத்துக்கு டிகிரி முடிச்சிருப்பாங்க, பெரிய வேலைக்கு போயிடுவாங்க, டிப்ளமா படிச்சிருப்பாங்க, பெரிய வேலைக்கு போயிடுவாங்க. ஸோ அந்த விதமான தன்மைகள். வெள்ளிக்கிழமைங்கிறது உங்களுக்கு தெரியும் சுக்கிரனுடைய தன்மை, மனைவியால் எக்ஸ்ட்ரீம் நல்லது எக்ஸ்ட்ரீம் கெட்டது ரெண்டுமே இருக்கக்கூடியது. சனி அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா பூர்வீகத்தை குறிக்கக்கூடியது, பித்திருக்களுடைய சாபங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. அது வந்து பாரம்பரியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா போய் ஒரு இடத்துல போய் ஒரு வியாதியை சொன்னாலும் கூட உங்கள் ஹெரிடிட்டியில் இந்த வியாதி இருக்கான்னு கேட்குறாங்க இல்லைங்களா, அந்த விதமான தன்மைகள் அல்லது பூர்வீக சாபங்கள் அல்லது பூர்வீக புண்ணியங்கள் ரெண்டையுமே எக்ஸ்ட்ரீமாக இவங்களுக்கு இவங்களுடைய விஷயங்களுக்கு அப்பாற்பட்டு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கு நடக்கும். அது நல்லதோ கெட்டதோ. ஸோ அதனால வந்து சனிக்கிழமை பிறக்கிறது ஒரு விதமாக நம்ம வந்து கொஞ்சம் கால்குலேட் பண்ணிக்கணும். நமக்கு பூர்வ புண்ணியங்கள் நிறையா இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு அதற்கேற்றமாக ஒரு தானங்களை பண்ணுறது ரொம்ப சிறப்பான ஒரு தன்மையை கொடுக்குமா.
இப்போ எல்லா எண்களுக்குமே ஒரு சத்ரு எண் இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கல்ல சார்.
ஆமாம், கண்டிப்பாக.
இப்போ ஒண்ணுல இருந்து பத்துக்குள்ள இருக்க, ஒன்பது வரைக்கும் இருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து என்ன மாதிரியான சத்ருக்கள்?
ஒன்பது வரைக்கும். ஆ ஆ ம்
இப்போ ஃபர்ஸ்ட் ஒண்ணுக்கு ஆகாத நம்பர் எது சார்?
எட்டாம் நம்பர் உங்களுக்கே தெரியும், சூரியனுங்கிறது ஒன்றாம் நம்பரை குறிக்கும். சூரியனுக்கு எதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் தான். ஸோ சனியும் தான் எட்டாம் நம்பர்னு சொல்லக்கூடியது. ஸோ ஒன்றாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் எதிரியாக இருக்கும். ரெண்டாம் நம்பருக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா சந்திரனுடைய ஆதிக்கம், செவ்வாய் வந்து எதிரியாக இருக்கும் ஒன்பதாம் நம்பர். ரெண்டாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் எதிரி. மூணாம் நம்பருக்கு அசுரகுரு தேவகுரு யுத்தம்னே சொல்லுவாங்க. தேவகுரு மூணாம் நம்பருக்கு, அசுரகுரு ஆறாம் நம்பர். நாலாம் நம்பருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எட்டாம் நம்பர் ஆன்டி நம்பர்னு சொல்லக்கூடிய. அஞ்சாம் நம்பருக்கு ஆன்டி நம்பர் என்னன்னா ஆறாம் நம்பர் தான் ஆன்டி நம்பர். ஆறாம் நம்பருக்கு என்ன ஆன்டி நம்பர்னா மூணாம் நம்பர் ஆன்டி நம்பர். ஏழாம் நம்பருக்கு பார்த்தீங்கன்னாக்கா செவனும் எயிட்டும் வந்து ஆன்டி நம்பர்ஸ்னு சொல்லக்கூடியது. எயிட்டுக்கு வந்து ஆன்டி நம்பர்ஸ் எயிட்டு தான். நைனுக்கு ஆன்டி நம்பர் டூன்னு சொல்லக்கூடியது. ஸோ இந்த இந்த விதமாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த எண்கள் வந்து இந்த காம்பினேஷன்ஸில் வந்துருச்சுன்னு வைங்களேன். பொதுவாக வந்து பிறந்த தேதி கூட்டி எண் ரெண்டையும் பார்த்தீங்கன்னா ஒம்பது ஒம்பது எண்பத்தி ஒரு காம்பினேஷன் தான் உலகத்திலேயே.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பிறந்த தேதி எண் ஒன்பது, விதி எண் ஒன்பது, ரெண்டையும் பெருக்கி பார்த்தீங்கன்னா ஒம்பது ஒன்பது எண்பத்தி ஒரு காம்பினேஷன் தான். இந்த ஆன்டி நம்பர் காம்பினேஷன்ஸில் பிறக்கிறவங்க தான் சர்ச்சைக்குரியவங்களாக இருப்பாங்க. கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முப்பத்தி ரெண்டு காம்பினேஷன் தான் வந்து ரொம்ப அல்லல் படுறது. பிறக்கும் போதே வியாதியோட பிறக்கிற மாதிரி, கர்மாவோட பிறக்கிற மாதிரி. இப்போ ஒன் அண்ட் எயிட்லேயே ஒருத்தர் பிறக்கிறாரு, அல்லது டூ அண்ட் நைன்லேயே ஒருத்தர் பிறக்கிறாருன்னு வச்சுங்க, யோசனை பண்ணி பாருங்கள். இவர் ஒரு பாதையில் போவார், விதி ஒரு பாதையில் இழுக்கும்.
அது ஒண்ணு போகும்.
ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கைங்கிறது இறைத்தன்மையோடு இருந்தால் மட்டும்தான் அதுலேருந்து மேலெழுந்து மீண்டெழுந்து வர முடியும். ஸோ ஒரு முப்பது விதமான காம்பினேஷன், முப்பத்தி ரெண்டு விதமான காம்பினேஷன்ஸ் மட்டும்தான் ட்ரபுள்டேயே பிறக்கிறது. அந்த மாதிரி ட்ரபுள்டோடு பிறக்கும்போது, இந்த ஆன்டி நம்பருடைய பிறக்கும்போது, இந்த காம்பினேஷன்ஸில் பிறக்கும்போது பேர் மட்டும் கரெக்டாக வச்சா தான் அவங்க சிறப்பாக வாழ்க்கையை வாழ முடியும், ருடரோக சத்துருக்கள்லேருந்து தப்பிக்க முடியும்.
ஓஹோ, இந்த மாதிரிலாம் இருக்கா சார்?
கண்டிப்பாக இருக்குது.
ஆனா சில பேர் சொல்றாங்க நம்பருக்கு எல்லா நம்பருமே ஃபேவர் தான், எதுவுமே வந்து ஆன்டி இல்லை அப்படின்றாங்க.
அப்படியெல்லாம் இல்லைம்மா. இது வந்து நிச்சயமாக பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஜாதகம்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்க சூரியனுக்கு நட்புன்னு இருக்கும், எதிரின்னு இருக்கும். அதே மாதிரி தான் எண்கள்லையும் நட்பு இருக்குது, எதிரி இருக்குது.
நான் ஒரு சில இது பார்த்துருக்கேன் சார், இந்த நியூமராலஜி பத்தி பார்க்கும்போது பொதுவாக இந்த மூணு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நாலாம் நம்பரோட லைஃப் பார்ட்னர் அமைய மாட்டேங்குதே சார். ஏன்?
இப்போ
உதாரணத்துக்கு நான் மூணு பெண்கள் பார்த்துருக்கேன், மூணு பேருமே த்ரீ, புரியுதுங்களா?
ம் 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 ம்
அதுல ரெண்டு பேர் டிவோர்ஸி, ரெண்டு பேருமே டிவோர்ஸ் பண்ண ஆண்களோட எண் பார்த்தீங்களா ஃபோர், புரியுதுங்களா?
ம் ம் நீங்கள் சொல்கிற விஷயம் வந்து விவாக பொருத்தம்னு சொல்லக்கூடியது.
அது ஏன் சார் அந்த மாதிரி ஆகுது?
இப்போ விவாக பொருத்தம்னா என்னென்னம்மா, ஒரு ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து ஒரு வாழ்க்கையை அமைச்சு அந்த வாழ்க்கையை வந்து கடைசி வரைக்கும் இழுத்துட்டு சோகமோ நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். வாழ்க்கையில் அனுபவிக்கிற இன்பங்களை காட்டிலும் துன்பங்கள் தான் பத்து மடங்கு அதிகம்னு நான் சொல்லுவேன் உங்களுக்கு. ஸோ வாழ்க்கையில் வந்து ரெண்டு பேரும் இணைஞ்சு வாழ்க்கையை நடத்தும் போது அந்த குடும்பங்கிற வண்டியை இந்த ரெண்டு மாடுகள் தான் இழுத்துட்டு போகணும்னு ஒரு முடிவு பண்ணும்போது ரெண்டு பேருக்குள்ள ஒரு அந்யோன்ய பொருத்தம் கண்டிப்பாக வேணும். உடல் பொருத்தம்னு சொல்கிறது அந்த வைப்ரேஷன்ஸ், நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச, அவ்வளோதான் விஷயம்.
நீ பேச வேண்டும்.
அந்த அந்யோன்ய பொருத்தம் இருந்தால் தான் அந்த வைப்ரேஷன்ஸ் வந்து உடம்புல வந்து இருக்கக்கூடிய வைப்ரேஷன்ஸ் வந்து ஒன்றுக்கொன்று ஹார்மோனியஸாக இருந்தால் மட்டும்தான் இவங்க விவாகத்தை கடைசி வரைக்கும் கொண்டு போக முடியும். இல்லைன்னா கிளியும் கீரியும் பாம்பும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. நிறையா குடும்பங்கள் அதை நீங்கள் பார்க்கலாம். ஒரு அரேஞ்சு மேரேஜாகவே இருக்கும், நிறையா பத்து பொருத்தமெல்லாம் பார்த்து தான் வச்சுருப்பாங்க. பட் கீரியும் பாம்பு மாதிரி அடிச்சுக்கிறது பிரச்சனைகள்லாம் இருக்கும். பட் நியூமராலஜிக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவுபடுத்த தெளிவுபட்ட ஒரு முறை இருக்குது. இப்போ ஒன்றாம் நம்பரில் பிறக்கிறவங்களுக்கு விவாக பொருத்தம்னு ஒன்று இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றாம் நம்பரில் பிறந்தவங்களுக்கு ஒன்று ஏழு ஒன்பது தேதிக்காரங்களை சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி ஒன்பது எண்களுக்குமே இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு மூணாம் நம்பர்காரங்களுக்கு ஆறாம் நம்பரை சேர்க்கக்கூடாது. ஏன்னா அசுரகுரு தேவகுரு யுத்தம்னு சொல்லக்கூடியது. ஸோ கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னாக்கா அவங்க விலகிறக்கூடிய சூழல் அங்கேயே உருவாயிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஒவ்வொரு எண்களுக்குமே செயற்கையான ஒரு பொருத்தமான நம்பரை மட்டும் சேர்த்தா மட்டும்தான் அவங்க லைஃப் நல்லாயிருக்கும். அதோட முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, திருமண தேதியினுடைய கூட்டு எண்ணிக்கை ஐந்துலேயோ எட்டுலேயோ வரக்கூடாது. திருமண தேதி மாதவரோட கூட்டு எண் பார்த்தீங்கன்னா ஐந்து எட்டில் வரக்கூடாது. நீங்கள் அடுத்த வருஷத்துக்கெலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க என்ன கேட்டிங்கன்னாக்க ஒரு ஆறு எண்கள் மட்டும்தான் முகூர்த்த தேதியில் நியூமராலஜிக்கலாக பொருத்தமாக இருக்குது அடுத்த வருஷத்துக்கே நான் சொல்கிறது.
மற்றபடி பார்த்தீங்கன்னா எத்தனை முகூர்த்தம் இருக்குன்னா கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சி எண்பது முகூர்த்தம் இருக்குது. பட்டு தேடுறது அதில் ஆறு முகூர்த்தம் தான். அப்போ மற்ற முகூர்த்தத்தில் பண்ணுறவங்களுடைய விஷயங்கள் என்ன ஆகும்னு நீங்களே பார்த்துக்குங்க.
ஸோ நிறைய விஷயங்கள் சொன்னீங்க சார். வரப்போகிற பதிவுகளில் நம்ம முகூர்த்த அந்த எண்களை பற்றி கூட நம்ம நிறைய விவாதம் பண்ணலாம் சார்.
தாராளமாக பேசுவோம்.
நன்றி.
வணக்கம், வாழ்க வளமுடன்.